ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், மாயா சீனு சீரியலை பற்றி தான் நம்ம இந்த வீடியோக்குள்ளே பார்க்க போகிறோம். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ரகுராமோட வீட்டுக்கு குருபரன் வந்து வராங்க. அவங்க கூடயே புவனேஸ்வரி, பசுபதி, மகாலிங்கம் ஒரு வரவும் அப்போ ரகுராமோட குடும்பத்தில் உள்ள அவ்வளோருமே இருக்கும்போது ரகுராம் வந்து ரூமில் இருக்கிறாங்க. அப்போ சிவா வந்து சொல்கிறாங்க, அண்ணா உங்களை வந்து பார்க்கறதுக்காக அவர் வந்திருக்காரு அப்படிங்கவும் அப்போ ரகுராமும் வராங்க. ரகுராமும் குருவரனும் பார்த்தோம்னா ஒருத்தருக்கு ஒருத்தர் கொஞ்ச நேரம் பார்த்துக்கிட்டே நிற்கிறாங்க. அப்போ புவனேஸ்வரி வந்து ரொம்பவே சந்தோஷப்பட்டுட்டு இருக்கிறாங்க. ரகுராமை வந்து விசாரிக்கிறதுக்காக குருவரன் வந்திருக்கிறாரு, அவர் இந்த குடும்பத்தையே வந்து பின்னி வாங்க போறாரு அப்படின்னு சொல்லி பார்த்துட்டு இருக்கும்போது திடீர்னு பார்த்தோம்னா குருவரன் வந்து ரகுராமோட காலை விழுந்து, அப்பா என்ன ஆசீர்வாதம் பண்ணுங்கப்பா அப்படிங்கிறாங்க. இதை கேட்டதுமே குடும்பத்தில் உள்ளவங்களுக்கும் ஒன்றும் புரிய மாட்டேங்குது. புவனேஸ்வரி, பசுபதி, மகாலிங்க அவங்களுக்கும் ஒன்றும் புரியாமல் நின்றுட்டு இருக்கிறாங்க. இது என்னது, இவர் விசாரிக்கிறதுக்காக வந்திருக்காருன்னு பார்த்தோம்னா அப்பா ஆசீர்வாதம் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு காலை விழுந்துட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு இவங்க எல்லாருமே அதிர்ச்சியோட இருக்கும்போது அப்போ ரகுராம் வந்து நல்லா இருப்பா அப்படின்னு சொல்லிக்கிட்டு அவங்க ஆசீர்வாதம் பண்றாங்க. அப்போ வந்து உடனே ரகுராம் சொல்றாங்க, எனக்கு வந்து உங்க பேரை சொன்னதுமே எனக்கு வந்து சந்தேகமா இருந்தது, நீ தான் வந்திருப்பேன்னு சொல்லி நினைச்சேன், அதே மாதிரிக்கு நீ தான் வந்திருக்கிற அப்படிங்கவும் அப்போ சிவா வந்து கேட்குறாங்க, அண்ணா இவர் யாருன்னா அப்படின்னு சொல்லும் போது உடனே ஒருத்தரோட பேரை சொல்றாங்க. அதாவது குருபரனோட அப்பா பேரை சொல்றாங்க, அவருடைய பையன் தான் அப்படிங்கவும் உடனே வந்து அவங்க ரகுராமோட அம்மா கல்லு விழுந்து ஆசீர்வாதம் வாங்குறாங்க. அப்போ ரகுராமோட அம்மா சொல்றாங்க, நீ தான் சொல்லிக்கிட்டு எனக்கு தெரியாம போச்சுதுப்பா அப்படின்னு சொல்லவும் அப்போ வந்து சிவாட்ட வந்து அவங்க குருபரன் கேட்குறாங்க, இவங்கெல்லாம் யாருன்னு சொல்லிட்டு எனக்கு அறிமுகப்படுத்தி வைக்க மாட்டீங்களா அப்படிங்கவும் உடனே சிவா வந்து எல்லாருமே அறிமுகப்படுத்தி வைக்கிறாங்க. அப்போ ஜானகியை வந்து அறிமுகப்படுத்திக்கும் போது ஜானகி பக்கத்தில் குருவரன் போகிறாங்க. ஆனாலும் வந்து ஜானகி பதட்டமாக இருக்கும்போது மாயா வந்து பெரியம்மா கொஞ்சம் அமைதியாக இருங்க அப்படின்னு சொல்லவும் குருவரன் வந்து அம்மா என்னை ஆசீர்வாதம் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு ஜானகியோட காலில் விழுந்து அவங்க ஆசீர்வாதம் வாங்கவும் உடனே குருவரன்ட்ட வந்து ஜானகி நல்லா இருப்பா அப்படின்னு சொல்லவும் உடனே வந்து இங்கே பார்த்தோம்னா புவனேஸ்வரி வந்து கோவப்பட ஆரம்பிச்சிருந்தாங்க. அம்மா இங்கே என்னதான் நடந்துகிட்டு இருக்குது, இவங்களை விசாரிக்கிறதுக்காக நீங்க வந்திருக்கீங்கன்னு சொல்லிட்டு நாங்க நினைச்சோம்னா நீங்க என்னன்னா ஒவ்வொருத்தருடைய காலை விழுந்து ஆசீர்வாதம் வாங்கிட்டு இருக்கிறீங்க அப்படின்னு குருவரன்ட்ட கேட்கும்போது உடனே அவங்க சொல்றாங்க, நான் இன்னைக்கு இந்த மாதிரிக்கு ஒரு வேலையில இந்த மாதிரிக்கு ஒரு நிலைமையில இருக்கிறேன்னா அதுக்கு இந்த குடும்பம் தான் காரணம். ஆமாம், எங்கள் குடும்பம் ரொம்பவே கஷ்டப்பட்ட குடும்பம், படிக்கிறது கூட நான் முடியாமல் இருந்தேன், ஆனால் இவர் தான் என்னை படிக்க வச்சு இன்னைக்கு நான் அந்த வேலையில் போகிறதுக்கு இவர் தான் எனக்கு காரணம் அப்படிங்கவும் அதெல்லாம் சரிதான், அதெல்லாம் நீங்கள் அப்புறமா பண்ணுங்க, இன்னைக்கு வந்து என் பையனை வந்து காணலன்னு சொல்லி தானே விசாரிக்கிறதுக்காக வந்திருக்கிறீங்க, அதை பற்றி நீங்கள் கேளுங்க அப்படிங்கவும் இங்கே எனக்கு தெரியும் யார் யார் எப்படி விசாரிக்கணும்னு எனக்கு தெரியும், நீங்கள் வந்து எனக்கு அறிவுரை சொல்லிட்டு இருக்க வேண்டான்னு அப்படின்னு வந்து குரு சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் நான் அந்த குடும்பத்தை பார்த்து பார்த்து நான் வளர்ந்துருக்கிறேன், ரகுராமோட ஐயாவோட வளர்ப்பாக்குன்னா அவர் எப்படி வந்து நீதி நேர்மைன்னு இருப்பாரோ அந்த வளர்ப்பில் வளர்ந்த எனக்கும் அதே மாதிரிக்கு எனக்கு தெரியும் அப்படிங்கிறாங்க. இது கிட்டதுமே ரகுராம் வந்து ரொம்பவே சந்தோஷப்பட்டுட்டு இருக்கிறாங்க. ஆனால் ஜானகியும் மாயாவும் ரொம்பவே பதட்டம் அடைய ஆரம்பிச்சிருந்தாங்க. அதனால இந்த கேஸை பற்றி விசாரிக்கிறதுக்கு எனக்கு நீங்கள் ஒன்றும் சொல்லித்தர வேண்டாம், யாராக இருந்தாலும் சரிதான், தப்பு யார் பண்ணாலும் அவங்கள நான் சும்மா விட மாட்டேன் பார்த்துக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு குரு வந்து அவங்ககிட்ட சரிப்பா நான் போயிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து கிளம்புறாங்க.
இங்கே பார்த்தோம்னா புவனேஸ்வரி எல்லாருமே கோவத்தோட அங்கே போகவும் அப்போ வந்து பத்மாவும் பார்வதியும் வந்து குரு வந்து அவங்க காரில் ஏறதுக்காக போகும்போது அவங்க ரெண்டு பேரும் பேசிட்டு இருக்கிறாங்க. என்னது இவர் விசாரிக்கிறதுக்காக வந்திருப்பாருன்னு சொல்லி பார்த்தோம்னா எல்லாருடைய காலை விழுந்து ஆசீர்வாதம் வாங்கிட்டு இருக்காரு. அது மட்டும் இல்லாமல் கார்த்தி அன்னைக்கு காணாம போன அன்னைக்கு தானே மாயாவும் ஜானகியனையும் வெளியே போயிட்டு வந்தாங்க, அதை பற்றி இவர்கிட்ட சொல்லிடலாமா அப்படின்னு சொல்லும் போது இல்லை இல்லை நம்மளுக்கு எதுக்கு தேவையில்லாத பிரச்சனை அப்படின்னு சொல்லி பேசவும் இதை வந்து அவங்க குரு வந்து கேட்டிருந்தாங்க. உடனே வந்து குரு வந்து அவங்ககிட்ட சொல்றாங்க, அம்மா நீங்க வந்து ஜானகி அம்மாவும் மாயாவும் என்னைக்கு நைட்டு வெளியே போனாங்கன்னு சொன்னீங்க அப்படிங்கவும் உடனே அவங்க வந்து பயப்பட ஆரம்பிச்சுட்டாங்க. நீங்க சொல்லுங்க அப்படின்னு சொல்லும் போது கார்த்திக் காணாம போனாம்ல அன்னைக்கு தான் அவங்க ரெண்டு பேரும் வந்து ராத்திரி போல வெளியே போனாங்க, ஆனா எங்க போனாங்கன்னா எனக்கு தெரியாது அப்படிங்கவும் உடனே குருவும் அப்படின்னு சொல்லிட்டு அங்கிருந்து கிளம்புறாங்க. அடுத்துங்க பார்த்தோம்னா பத்மா பார்வதியும் சொல்றாங்க, ஒருவேளை நம்ம அவர்கிட்ட சொல்லிட்டோமே ஏதாவது பிரச்சனை வந்துருமோன்னு கேட்கும்போது சரி நம்ம என்ன பண்றதுக்கு நம்ம உண்மைதானே சொன்னோம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. அடுத்து பார்த்தோம்னா குரு வந்து கார்த்தியோட ஃப்ரெண்ட்ஸுக்கு எல்லாத்தையும் வந்து விசாரிக்க ஆரம்பிச்சிருந்தாங்க. அப்ப எல்லாருமே சொல்றாங்க, கார்த்தி சார் வந்து தனத்தோட கல்யாணத்துக்கு அப்புறமா அவர் கொஞ்சம் டல்லா தான் இருந்தாரு அப்படிங்கவும், தனமா அது என்னது நடந்துச்சு அப்படிங்கும்போது ஆமா தனமும் கார்த்தி சாரும் வந்து லவ் பண்ணாங்க, ஆனா வந்து தனத்து கழுத்துல கடைசி நேரத்துல வந்து கார்த்தி சார் தாலி கட்டாம அந்த கதிர் தான் தாலி கட்டினா, அதுக்கு பிறகு கார்த்தி சார் ரொம்பவே வந்து சோகமா தான் இருந்தாரு
அப்படின்னு அவங்களாம் சொல்லவும், உங்களுக்குலாம் ஃபோனில் ஏதாவது பண்ணாரா அப்படின்னு சொல்லிட்டு குரு கேட்கும்போது, இல்லை எங்கள்கிட்ட எல்லாம் வந்து அவர் ஃபோன்லாம் ஒன்றும் பேசலை அப்படின்ட்டுருந்தாங்க. சரி நான் மற்றது ஏதாவது விசாரிக்கணும்னு சொன்னாக்கி நீங்களாம் வரணும் அப்படிங்கும்போது அவங்களும் சரின்னு சொல்லிட்டு போகிறாங்க. அடுத்து பார்த்தோம்னா எங்கள் பஞ்சாயத்துக்காக எல்லாருமே வராங்க. அப்போ என்ன பஞ்சாயத்துன்னு சொல்லி பார்த்தோம்னா அவங்க கவர்மெண்ட் ஆஃபீஸிலேருந்து அவங்க எல்லாரும் வந்திருக்கிறாங்க. இந்த ஊருக்கு வந்து தண்ணி டேங்க் கட்டணும், அதுக்கு வந்து நீங்கள் தான் வந்து இடம் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிக்கிட்டு அவங்க ரகுராமுகிட்டையும் புவனேஸ்வர் குடும்பத்திட்டையும் மற்ற ஊர்க்காரங்க எல்லாத்தையும் வச்சு அவங்க பேசிகிட்டு இருக்கும்போது அப்போ ரகுராம் குடும்பம் சொல்கிறாங்க, நாங்கள் தண்ணி டேங்க் கொடுக்கறதுக்காக நாங்கள் இடம் தரோம், இந்த ஊர் ஜனங்க எல்லாம் நல்லா இருக்கிறதுக்காக நாங்கள் என்னனாலும் பண்ணுதோம் அப்படிங்கும்போது அப்போ புவனேஸ்வர் சொல்கிறாங்க, ஆமாம் எப்போவுமே இவங்க தான் கொடுத்து கொடுத்து ஊர் மக்கள்கிட்ட வந்து நல்ல பேர் வாங்கிட்டு இருக்கிறாங்க, அப்புறம் எதுக்காக எங்களை கூப்பிட்டீங்க அப்படிங்கும்போது என்னம்மா நீங்கள் இந்த மாதிரிக்கு பேசிட்டு இருக்கிறீங்க, சப்போஸ் ரகுராம் ஐயா கிட்ட வந்து இடம் கொடுக்க மாட்டாருன்னா நீங்கள் தானே தரணும் அப்படின்னு இந்த ஊர் ஜனங்க சொல்லவும், ஆமாம் எப்பவுமே நாங்கள் ரெண்டா பட்சம் தானே இந்த ஊரில் அப்படிங்கிறாங்க, என்னம்மா இப்படிலாம் பேசிட்டு இருக்கிறீங்க அப்படிங்கும்போது ஆமாம் தண்ணி டேங்க் கொடுக்கறதுக்கு நானே இடம் கொடுக்க தயாராக இருக்கேன் அப்படிங்கும்போது
அப்போ மகாலிங்க சொல்கிறாங்க, அது மட்டும் இல்லாமல் ரகுராம ஐயா குடும்பத்தில் வந்து இப்போ ஒரு கம்ப்ளைண்ட் வேறு இருக்குது, அப்படி இருக்கும்போது அவர் எப்படி கொடுக்க முடியும் அப்படிங்கவும் அப்போ அந்த அதிகாரி கேட்குறாங்க, என்ன சொல்கிறீங்கன்னு கேட்கும்போது ஆமாம் அவங்க மேலே வந்து ஒரு கம்ப்ளைண்ட் இருக்குது அப்படிங்கிறாங்க. அப்படி இருக்கும்போது நாங்கள் அந்த குடும்பத்தில் வந்து நாங்கள் இடம் வாங்க மாட்டோம் அப்படின்னு அந்த அதிகாரி சொல்லவும் இது புவனேஸ்வரிக்கு ரொம்பவே சாதகமாக முடிஞ்சிருது. அடுத்து வந்து அவங்க சொல்கிறாங்க, எங்கள் பண்ண வீட்டுக்கு பின்னாடி ஒரு இடம் இருக்குது, அது உங்களுக்கு சரியாக இருக்கான்னு பாருங்க அப்படிங்கும்போது உடனே எல்லாரும் வந்து பார்க்குறாங்க, இந்த இடம் எங்களுக்கு வந்து தண்ணி டேங்க் வைக்கிறதுக்கு சரியாக இருக்கும் அப்படிங்கவும் உடனே அதே சரி நாளைக்கே பூமி பூஜை போட்டுட்டு வேலையை தொடங்கிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. இந்த விஷயத்தை பற்றி சிவா வந்து தன்னுடைய அம்மாட்ட வீட்டில் வந்து சொல்லவும் இது மாயாவும் ஜானையும் கேட்டு அதிர்ச்சி அடைகிறாங்க.
என்னது பண்ண வீட்டுக்கு பின்னாடி வந்து தோண்ட போகிறாங்களா, ஐயையோ இப்போ என்ன பண்ணுறதுக்கு மாயா அப்படின்னு சொல்லவும் உடனே வந்து மாயா ஜானகிட்ட சொல்கிறாங்க, பெரியம்மா நீங்கள் பயப்படாத பெரியம்மா, நாளைக்கு என்ன நடக்குன்னு பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. இந்த கதையை எடுத்துகிட்டு போகிறாங்க. அடுத்து என்ன நடக்கும் நம்மளும் வெயிட் பண்ணி பார்க்கலாம்.